This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil book reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தில் நான்காவது டாபிக் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் தூண்டப்பட்ட வளர்ச்சி, அதாவது தேவை புத்திசாலித்தனம் கடின உழைப்பல்ல அப்படிங்கிற டாபிக் கீழே சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும் போதாது, எறும்புகள் கூடத்தான் சுறுசுறுப்பாக இருக்கின்றன. கேள்வி இதுதான், நாம் சுறுசுறுப்பாக இருப்பது எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு ஹென்றி டேவிட் தோரோ அப்படிங்கிறவர் வந்து கேட்கிறாரு. 1888ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் அட்லாண்டா மாநிலத்தைச் சேர்ந்த ஆசா கேண்ட்லர் என்ற மருந்து உற்பத்தியாளர் ஒருவர் கொக்கோ கோலா என்ற கரியமில வாயு கலந்த மென்பானத்திற்கான தனிப்பட்ட உரிமைக்காக $2300 பணமாக செலுத்தினார். அட்லாண்டா பகுதியில் கொக்கோ கோலாவுக்கு உடனடி வெற்றி கிட்டியது. அந்த நூற்றாண்டின் முடிவில் தென் மாநிலங்களிலிருந்த ஒவ்வொரு மருந்து கடைகளிலும் ஒரு சோடா ஊற்று இருந்தது. வாடிக்கையாளர்கள் வசதியாக அமர்ந்து 5 சென்ட்டுக்கு கோக் குடிப்பது ஏற்ற வகையில் இது அமைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கேண்ட்லர் எடுத்த சரித்திர புகழ்பெற்ற முடிவு கொக்கோ கோலாவை ஒரு சிறு பிராந்திய நிறுவனம் என்ற நிலையிலிருந்து உயர்த்தி சர்வதேச அளவில் பெயர் பெற்ற நிறுவனமாக மாற்றியது. கேண்ட்லர் இதற்காகவே ஒரு தனித்துவம் வாய்ந்த பன்மடங்காக்கும் முறையை அறிமுகப்படுத்தினார். அதுதான் பாட்டிலில் இட்டு நிரப்பி விற்பனை செய்தல். இதன் மூலம் தன்னுடைய நிறுவனம் குறைந்த நேரத்தில் குறைந்த முயற்சியில் அதிக பணத்தை உருவாக்க முடியும் என்று முடிவெடுத்தார். கோக்கின் உலகளாவிய வெற்றிக்கான ரகசியம். கோக்கை பாட்டிலில் அடைத்து விற்க வேண்டும் என்ற கேண்ட்லரின் முடிவுக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. அது இப்படி போகின்றது. ஒரு நாள் கேண்ட்லருடைய நண்பர் ஒருவர் திடீரென்று அவருடைய அலுவலகத்துக்கு வேகமாக பிரவேசித்து, கேண்ட்லர் ஒரு பெரும் கட்டணத்தை செலுத்த தயார் என்றால் கொக்கோ கோலாவின் லாபங்களை பெருமளவுக்கு பெருக்க உதவும் ஒரு ரகசியத்தை தெரிவிப்பதாக பிரகடனம் செய்தார். நாளின் பெரும்பகுதி இவ்விரு நண்பர்களும் இவ்விஷயத்தை குறித்து முன்னும் பின்னும் விவாதிப்பதில் கழிந்தது. ஒரு நேரத்தில் கேண்ட்லர் தனது ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தன் நண்பரின் பெயருக்கு ஒரு காசோலையை எழுதினார். அந்த நண்பர், அதனை பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொண்டு ஒரு மாபெரும் சர்வதேச சாம்ராஜ்யத்தை உருவாக்க மூன்று எளிய வார்த்தைகளை கேண்ட்லரின் காதில் கூறினார். அதுதான் பாட்டிலில் இட்டு நிரப்பு என்ற வார்த்தைகள். அதிர்ஷ்டவசமாக தன்னுடைய நண்பரின் ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளும் முன்னோக்கு கேண்ட்லருக்கு இருந்தது. அதற்கு பின் நிகழ்ந்தது அனைவருக்கும் அறிந்த சரித்திரம். நேரத்தையும் இடத்தையும் பன்மடங்காக்குதல். பாட்டிலில் இட்டு நிரப்பு. இவ்வார்த்தைகளின் சக்தியை பற்றி சற்று எண்ணி பாருங்கள். பாட்டிலில் கோக் வருவதற்கு முன்பு ஒரு கோக்கை வாங்க நீங்கள் உங்கள் பகுதியில் உள்ள சோடா ஊற்றுக்கு செல்ல வேண்டும் அல்லது கோக்கை மறந்து விட வேண்டும். பாட்டிலில் இடுவதற்கு முன்பு சோடா ஊற்றுகளின் வளர்ச்சி எண்ணிக்கையை பொறுத்தே கோக்கின் விற்பனை அதிகரித்தது. பாட்டிலிடும் முறையானது இவை எல்லாவற்றையும் மாற்றியது. வாடிக்கையாளர் ஒரு கோக்கை அனுபவிப்பதற்காக சோடா ஊற்றுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. ஏனெனில் 6 கோக் பாட்டில்களை ஒன்றாக ஒரு வாடிக்கையாளர் வாங்கினால் அது அவர் அந்த சோடா ஊற்றையே தன் வீட்டுக்கு கொண்டு வருவதற்கு சமமாக இருந்தது. இதன் விளைவாக இன்று உலகில் உள்ள எவரொருவராலும் புத்துணர்ச்சியூட்டும் இந்த கொக்கோ கோலா மென்பானத்தை இரவிலும் சரி பகலிலும் சரி எந்த நேரத்திலும் வசதியாக தன் வீட்டில் அமர்ந்தபடியே சுவைக்கலாம். கொக்கோ கோலா நிறுவனமானது தங்களது பானத்தை பாட்டிலில் அடைப்பதன் மூலம் நேரத்தையும் முயற்சிகளையும் இடத்தையும் பன்மடங்காக்கும் தெளிந்த அறிவை பெற்றிருந்ததுதான் இவை அனைத்தும் சாத்தியமானதுக்கு ஒரு முக்கியமான காரணமாகும். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பன்மடங்காக்குதல் என்றால் என்ன அப்படிங்கிற வீடியோவில் வந்து பார்க்கலாம். நன்றி.